பிறரின் உழைப்பினை மதிக்க தெரியாத ஆட்சி ஆகையால் தான் அந்த கட்சியை எதிர்த்து போட்டியிடுகிறேன். வைகோ திமுகவை விட்டு சென்றபோது கூட நான் போகாதவன். அப்படிப்பட்ட என்னை 5 கட்சி மாறி வந்தவர் கட்சி மாறுவதாக கூறி எழுதி கொடுத்து எந்தவித விசாரணையும் இல்லாமல் என்னை கட்சியை விட்டு நீக்கியதால் அந்த கட்சியை எதிர்த்து போட்டியிடுகின்றேன். சுயேட்சையாக களமிறங்கிய முன்னாள் திமுக நகர்மன்ற தலைவரின் தேர்தல் பிரச்சாரம் தமிழக அளவில் மட்டுமில்லாமல் Google, AdSense, YouTube, Facebook, Twitter உள்ளிட்ட சமூக வலைதளங்களில் ஸ்டாலின் தான் வராறு, விடியல் தரப்போறாரு என்றும் விடியலை தேடி ஸ்டாலின் குரல் என்றெல்லாம் அங்காங்கே விளம்பரங்கள் செய்து வரும் திமுக கட்சி karur மாவட்ட அளவில் நாளுக்கு நாள் மிகுந்த சோதனை களமாக்கி வருகின்றது. காரணம், திமுக karur மாவட்ட செயலாளராக அறிவிக்கப்பட்டபோது அப்பொழுது வந்த அரவக்குறிச்சி இடைத்தேர்தலிலும் அதிமுக கட்சியின் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு சீட்டு என்பதனால்தான். மேலும் அவரே நமது திமுக கட்சியை கடுமையாக விமர்சனம் செய்து சுமார் 15 ஆண்டு காலம் அதிமுகவில் எம்எல்ஏ, மாவட்ட மாணவரணி செயலாளர், மாவட்ட அதிமுக செயலாளர், பின்பு அமைச்சர் என்றெல்லாம் இருந்த நிலையில் கடந்த 2011ஆம் ஆண்டு தேர்தலிலும் அதிமுக கட்சியில் திமுகவினை கடுமையாக சாடி ஓட்டு கேட்டு அன்று முதல் சுமார் 4.75 வருடம் அமைச்சராக இருந்த போது நடைபெற்ற உள்ளாட்சி தேர்தலில் முறைகேடாக பல்வேறு பிரமுகர்களுக்கு ஊராட்சி தலைவர் முதல் ஒன்றிய குழு தலைவர் வரை என்றெல்லாம் பொறுப்புகள் போட்டு எதிர்த்து நின்ற ஏராளமானவர்களை கைது செய்தும் ஆள்மாறாட்டம், சொத்துக்களை மிரட்டி வாங்கியது என்றெல்லாம் பல்வேறு புகார்களை உடைய அதிமுக டு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்று கட்சி மாறி கடந்த 2 வருடங்களுக்கு முன்னர் திமுக கட்சிக்கு வந்தவரை அந்த கட்சி அரவணைத்ததோடு மட்டுமில்லாமல் அவருக்கு திடீரென்று மாவட்ட பொறுப்பாளர் பதவி திமுகவில் கொடுத்தது ஏராளமான நபர்களுக்கு பிடிக்காத நிலையில் எம்எல்ஏக்கள் தகுதி நீக்க வழக்கில் அரவக்குறிச்சியில் கடந்த 2 வருடங்களுக்கு முன்னர் நடைபெற்ற இடைத்தேர்தலில் திடீரென்று கட்சி தலைமை அவருக்கே எம்எல்ஏ சீட்டு கொடுத்தும் அவரை ஜெயிக்க வைத்தது. இந்நிலையில் தேர்தலுக்கு முன்னரே செந்தில் பாலாஜி பொதுப்பணித்துறை அமைச்சர் ஆவாராம், மீண்டும் போக்குவரத்து துறை அமைச்சரும் ஆவாராம் என்றெல்லாம் கூறி திமுக தலைவர் ஸ்டாலின் தவிர மற்ற நபர்கள் அனைவரும் அரவக்குறிச்சி இடைத்தேர்தலில் வாக்குகள் சேகரித்தனர். இந்நிலையில் அவர் மட்டுமே ஜெயித்ததால் ஆட்சி மாறாத நிலையில் தற்பொழுது எம்எல்ஏவாக இருக்கும் செந்தில் பாலாஜியின் செயல்கள் பிடிக்காமல் நாளுக்கு நாள் அவருடைய போக்கு பிடிக்காமல் அவரை பிடிக்காமல் தொண்டர்கள் அதிகரித்த நிலையில் அதிமுக உள்ளிட்ட மாற்று கட்சிகளுக்கு மாறி வருகின்றனர். இந்நிலையில் மாநில நிர்வாகிகள் கூட திமுகவிலிருந்து மாறி வரும் நிலையில் தற்பொழுது திமுக கட்சியின் முன்னாள் நகர்மன்ற தலைவரும் களத்தில் இறங்கியுள்ளது பெரும் சர்ச்சையையும் செந்தில் பாலாஜியின் மாவட்ட செயலாளர் பதவிக்கு ஆபத்தினையும் ஏற்படுத்தும் வகையில் ஏற்படுத்தி உள்ளது. karur அடுத்த தாந்தோன்றிமலை பகுதியினை சார்ந்தவர் ரவி, வயது 56, பேருந்து கூண்டு கட்டும் நிறுவனம் மற்றும் நிதி நிறுவனம் பங்குதாரராக இருந்து வருகின்றனர். ஏற்கனவே இதே பகுதியில் தாந்தோன்றி நகராட்சியின் தலைவராக 2001 முதல் 2006 வரை செயல்பட்டு அப்போதைய அதிமுக ஆட்சியிலும் தவறுகளை சுட்டிக்காட்டி தனக்கு வாக்களித்த மக்களின் அடிப்படை தேவைகளை முழுமையாக நிறைவேற்றியவர். கூடவே சொல்ல வேண்டுமென்றால் நகராட்சியின் மொத்த நிதியினையும் முறைகேடாக பயன்படுத்தாமல் மக்களின் நலனுக்காக முழுக்க முழுக்க திட்டங்கள் தீட்டி அப்பகுதி மக்களின் நன்மதிப்பினை பெற்று வரும் ஆவார். மேலும் பின்பு நடைபெற்ற நகராட்சி தேர்தலிலும், அதாவது 2006 முதல் 2011 வரை தேர்தலில் நகர்மன்ற உறுப்பினராகவும் மறைமுக தேர்தலில் பெண்களுக்கு ஒதுக்கப்பட்டதால் திமுக கட்சியானது இவருக்கு கவுன்சிலர் சீட்டு கொடுத்து இவரது மனைவிக்கு தலைவர் பதவிக்கான சீட்டு கொடுத்து குறிப்பிடத்தக்கது. அப்பொழுது தேர்தலில் அதிமுக வேட்பாளரின் டெபாசிட் இழக்க வைத்தவரும் ஆவார். இந்த டெபாசிட் இழந்த அதிமுக கவுன்சிலர் வேட்பாளர் தற்பொழுது karur மாவட்ட திமுக வழக்கறிஞர் அணி அமைப்பாளர் குடியரசு ஆவார். பாரம்பரியமிக்க திமுக குடும்பத்தினை சார்ந்த இவர் 1975 திமுக கட்சிக்காக பாடுபட்டு 1984ஆம் ஆண்டு திமுக தான் தோன்றி பேரூர் கிளை செயலாளராகவும், அதன் பிறகு 1991இல் தான் தோன்றி ஒன்றிய இளைஞரணி துணை அமைப்பாளராகவும், 1993இல் திமுக கட்சிக்கு சோதனை ஏற்பட்ட போது, அதாவது திமுகவினை விட்டு வைகோ வெளியேறிய நாளிலும் தான் தோன்றி ஒன்றிய கழக பொறுப்பினை திமுகவில் ஏற்று திறம்பட செயலாற்றி சுமார் கால் நூற்றாண்டு காலம் ஜெயலலிதா ஜானகி என்று அதிமுக பிரிந்த காலத்தில் கூட வெற்றி பெற முடியாத கிருஷ்ணராயபுரம் சட்டமன்ற தொகுதியில் திமுக வேட்பாளரை நாகரத்னம் என்பவரை வெற்றி பெற செய்வதில் அவர் வாங்கிய 30,000 வாக்குகளில் கிருஷ்ணராயபுரம், கடவூர் ஆகிய ஊராட்சி ஒன்றியங்களில் கிடைக்கப்பெற்ற வாக்கு 15,000 ஆகும். ஆனால் இவர் ஒன்றிய பொறுப்பாளராக பணியாற்றிய தாந்தோன்றி ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட 4 ஊராட்சிகள் மற்றும் ஒரு பேரூராட்சி மட்டும் 15,000 வாக்குகள் என்று முன்னாள் மறைந்த முதல்வர் ஜெயலலிதாவினையே கணக்கு போட வைத்தவர். 1997இல் தற்பொழுது உள்ள திமுகவில் உள்ள முன்னாள் அமைச்சர் சின்னசாமி அப்பொழுது திமுகவில் இருந்தபோது அவரே அதிமுகவிற்கு அழைத்த போதும் செல்லாத ரவி இப்பொழுது karur மாவட்ட திமுக பொறுப்பாளர் செந்தில் பாலாஜி அதிமுகவில் இருக்கும் போதும் அவர் அழைத்தும் செல்லாதவர் ஆவார். இந்நிலையில் இவர் அதிமுகவில் இணைவதாக பொய்யான தகவலை கட்சியின் தலைமையிடத்தில் புகார் கூறி அந்த தலைமை எந்தவிதமான விசாரணையும் இன்றி 2019 ஏப்ரல் மாதம் 12ஆம் தேதி அவரை அடிப்படை உறுப்பினரிலிருந்து நீக்கியுள்ளது. அன்றே அவர் வரும் 2021ஆம் ஆண்டில் சுயேட்சை வேட்பாளராக நிற்க முடிவெடுத்துள்ளார். இந்நிலையில்தான் வந்த கட்சிக்கு நான் யார் என்பதனை நிரூபிக்கும் பொருட்டும் மட்டுமில்லாமல் திமுகவில் யார் நின்றாலும் karur தொகுதியில் தோற்கடிப்பதே எனது லட்சியம் என்று கடந்த பொங்கல் அன்று ஆங்காங்கே போஸ்டர்கள் அடித்து நூதனமாக சுயேட்சை சின்னத்தில் போட்டியிடும் உங்கள் வேட்பாளர் ரவி உடைய பொங்கல் நல்வாழ்த்துக்கள் என்றெல்லாம் கூறி வந்த இவர் தற்பொழுது தேர்தல் தேதி அறிவித்ததை அடுத்து படுஜோராக தேர்தல் பணியாற்றி வருகின்றனர். மேலும் தேர்தல் ஆணையம் அறிவித்ததற்கு இணங்க கொரோனா இடைவெளி விட்டும் தேர்தல் பிரச்சாரம் சின்னம் இன்னும் அறிவிக்கவில்லை. வரும் 23ஆம் தேதி எனக்கு என்று சுயேட்சையாக சின்னம் ஒதுக்கிய பிறகு மேலும் பிரச்சாரம் தீவிரப்படுத்துவேன் என்று தெரிவித்தார். மேலும் எம்எல்ஏவான பிறகு தனக்கு கிடைக்கும் மாத சம்பளம் ரூபாய் 1,05,000 பணத்தினை வருடத்திற்கு ஒரு முறை என்று மொத்தம் 12 மாதத்திற்கு என்று கணக்கிட்டு ரூபாய் 12,60,000 என்று மொத்தமாக கணக்கிட்டு அதனை இயலாத மாணவ மாணவிகளுக்கு கல்வி பயில 5 வருடமும் நான் பாடுபடுவேன் என்றும் ஆங்காங்கே கூறி வாக்குகள் சேகரித்து வருகின்றார். karur பெருநகராட்சிக்குட்பட்ட செல்லாண்டி பாளையம் பகுதியில் உள்ள வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வரும் அவர் எளிமையான முறையிலும் மக்களிடம் வாக்குகள் கேட்கும் போதும் அவரிடம் உள்ள பணிவும் அதன் மூலம் வாக்குகள் சேகரிப்பதன் மூலம் மக்களை கவர்ந்து வருகின்றனர். பேட்டி ரவி, சுயேட்சை வேட்பாளர், karur சட்டமன்ற தொகுதி.
வர 2021 ஏப்ரல் 6ஆம் தேதி நடக்கிற karur சட்டமன்ற தொகுதியில் தேர்தலில் நான் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிடுகிறேன். நான் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிடுவதற்கான காரணம், நான் நீண்ட நெடுங்காலமாக சற்றேறக்குறைய ஒரு 40 ஆண்டு காலம் திராவிட முன்னேற்றக் கழகத்தில் உறுப்பினராக இருந்து, கிளை செயலாளராக இருந்து, ஒன்றிய இளைஞரணியின் துணை அமைப்பாளராக இருந்து, ஒன்றிய கழக செயலாளராக இருந்து, நகர செயலாளராக இருந்து, 2001 2006 அதிமுக ஆட்சியில் நகராட்சி தலைவராக இருந்து பணியாற்றி கடைசியில் 2014 நடைபெற்ற உட்கட்சி தேர்தலில் மாவட்ட செயலாளருக்கு போட்டியிட்டு தோற்கடிக்கப்பட்டேன். கடந்த 2019 நாடாளுமன்ற தேர்தல் நேரத்தில் நான் ஏதோ அதிமுகவுக்கு செல்வதாக ஒரு தவறான பரப்புரையை நிகழ்த்தி என்னை இயக்கத்தை விட்டு நீக்கி அன்றே நான் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் சுயேட்சையாக போட்டியிடுவது என்று முடிவெடுத்து ஜனவரி 1 தை 1 அன்று பொங்கல் அன்று என்னுடைய அந்த அறிவிப்பை வெளியிட்டேன். அதற்கு பிறகு கடந்த 1ஆம் தேதி மார்ச் 1 அன்று தாந்தோணி நகர பகுதியில் சுக்காலியூர் பகுதியிலிருந்து என்னுடைய தேர்தல் பரப்புரையை தொடங்கியிருக்கிறேன். இந்த பரப்புரையை நான் எந்த அடிப்படையில் எடுத்துப் போகிறேன் என்றால், முதலில் என்னை இயக்கத்துக்கு அழைத்து வந்த மைசூர் மணி, என்னை செம்மைப்படுத்திய பரமத்தி சண்முகம், என்னை ஒரு மக்கள் நிதி பிரதிநிதியாக்கி அழகு பார்த்த திருமதி வாசுகி முருகேசன் அவர்களின் வழியில் சென்று மக்களை சந்தித்து நிச்சயமாக இந்த சட்டமன்ற தேர்தலில் நான் வெற்றி பெறுவேன் என்பது உறுதி. அதே நேரத்தில் வெற்றி பெற்றால் பொதுமக்களினுடைய அடிப்படை தேவைகளை எந்தவித ஊழலுமற்று நிறைவேற்றி தருவேன் என்கின்ற உறுதியையும் இந்த நேரத்திலே கூறிக்கொள்கிறேன்.
ஆனால் இப்போ நீங்கள் அந்த இப்போ இந்த தேர்தல் நிற்கிறது மூலமா நம்ம அந்த முன்னாடி நீங்கள் அந்த வகிச்சுட்டு வந்த கட்சிக்கு ஏதாவது சொல்ல விரும்புகிறீங்களா?
உழைப்பை மதிக்க தெரியாத கட்சி, அதனால தான் அந்த கட்சியை எதிர்த்து போட்டியிடுறேன்.
இப்போ வந்து மாவட்ட செயலாளர் அந்த
நான் மாவட்ட செயலாளர் குறை சொல்ல, கட்சியோட தலைமை தான்.
ஓகேண்ணா.
உழைப்பு மதிக்கிறது யாரு? ஒரு மாவட்ட செயலாளர் அளவுக்கு தேர்தலில் போட்டியிடுற அளவுக்கு தகுதி இருந்திருக்கு. அதை நேற்றைக்கு வந்த ஒருத்தர் வந்து அவர் பல கட்சி மாறி வந்தவர், அவர் போய் நான் கட்சி மாற போறேன்னு எழுதி கொடுத்தா கோபால்சாமி போன காலத்திலே இந்த கட்சி விட்டு போகல. அப்படிப்பட்ட சூழ்நிலையில என்னை கட்சியை விட்டு எந்த விதமான விசாரணையும் இன்றி நீக்கியதால், விசாரிச்சு நான் போவது உறுதி அப்படின்னு தெரிஞ்சு நீக்கியிருந்தா பரவாயில்ல, விசாரிக்கவே இல்லையே, சோக்காஸ் நோட்டீஸே கொடுக்கல. அப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் அன்றைய முடிவெடுத்தேன். நான் வந்து கண்டிப்பாக சட்டமன்ற தேர்தலில் சுயேட்சையாக போட்டியிடுறதுன்னு.
ஆனால் இப்போ நீங்கள் இது karur பகுதி வந்து இது பண்ணால் செந்தில் பாலாஜி எதிர்த்தானே, இல்லாட்டி அங்கே கொளத்தூர்லேயும் நிற்கிறதா கேள்விப்பட்டேன்.
நிச்சயமா கிடையாது. karur சட்டமன்ற தொகுதியில் செந்தில் பாலாஜி எதிர்த்தல்ல. செந்தில் பாலாஜி நாளைக்கு அரவக்குறிச்சியில் போய் நின்னா நான் போய் அரவக்குறிச்சியில் நிற்க மாட்டேன். karur சட்டமன்ற தொகுதியில் சுயேட்சையாக போட்டிடுறேன். ஏன்னா நான் 5 ஆண்டு காலம் தலைவராக இருந்தது இந்த karur நகராட்சி பகுதியில். ஒன்றுபட்ட நகராட்சிக்கு தான் நான் தலைவராக நின்றுருக்கேன். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் கரூரில் தான் நிற்பேன். நான் செந்தில் பாலாஜி எதிர்த்தே அல்ல.
நான் துணைத் தலைவர் அந்த ஃபஸ்ட்டு துணைத் தலைவர் அந்த ஆ
எதுல ரெண்டாவது, அதாவது அது எப்படின்னா, என்னுடைய மனைவி வந்து வாசிக்கு முருகேசன் வேட்பாளராக அறிவிச்சாங்க. அவங்களுக்கு எதுவும் தெரியாதுங்கிறதுனால நாம் ஒரு அவங்க கணவருங்கிற முறையில் வந்து நகராட்சியில் போய் நிர்வாகம் பண்ணால் அது மரியாதையாக இருக்காது, துணைத் தலைவராகி நிர்வாகம் பண்ணாதான் சரியா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் பண்ணேன்.
ஓகேண்ணா. அண்ணா, நம்மளது அந்த பிரச்சாரம் வந்து நீங்கள் இப்போ பண்ணுறீங்களா, என்ன மாதிரி எடுத்துருக்கிறீங்க?
ஆமாம், நான் தான் சொல்றேன், ஊழலுக்கு எதிரான இன்னைக்கு பார்த்துட்டு இருப்பீங்க, தட்டு சேலைன்னு நிறையா கொடுத்துட்டு இருக்காங்க. அடுத்து karur தான் வந்து தமிழ்நாட்டிலேயே நட்சத்திர தொகுதின்னு பேசிக்கிற அளவுக்கு இருக்குது. இன்னும் சொல்ல போனால் சில பேர் தேர்தலே நின்று போயிரும் பேசிக்கிற அளவுக்கு இருக்குது. அப்படிப்பட்ட சூழலில் நான் நிச்சயமாக என்னை வெற்றி பெற வைத்தால் அந்த மக்களுக்கு அடிப்படை தேவைகளை பூர்த்தி பண்ணுவேன். எந்த ஒரு இதுக்கும் லஞ்சம் லாவண்யம் இல்லாமல் பெற்று தர்றதுக்கு அனைத்து முயற்சி செய்து பெற்று தருவேன். பெற்று தர்றதுக்கு முயற்சி செய்வேன் இல்லை, கண்டிப்பாக பெற்றுத்தர முடியும். ஏன்னா 5 வருஷம் நான் தலைவராக இருந்த பொழுது என்னை விரல் நீட்டி யாரும் குற்றம் சொல்ல முடியாது. காசு பணம் வாங்கிட்டு தான் இதை செஞ்சு கொடுத்தாருன்னு சொல்லவே முடியாது. அந்த மாதிரி தான் இருந்திருக்கு. அதனால தான் இன்னைக்கு தைரியமாக நான் வந்து மக்களை சந்திக்கிறேன் நேரடியாக வீடு வீடா. நான் அந்த 5 ஆண்டுகளில் நல்லா பணியாற்றலைன்னா என்னை வழியில் நிறுத்தி கேள்வி கேட்பாங்கல்ல. எந்த இடத்துலையுமே நான் இன்னைக்கு போனேன் 2 நாளாக பிரச்சாரம் பண்ணுற இடத்துல, ஐயா நீங்கள் இருந்தப்போ தான் இதை செஞ்சு கொடுத்தீங்க, அண்ணா நீங்கள் இருந்தப்போ தான் இதை செஞ்சு கொடுத்தீங்க, அதுக்கப்புறம் யாருமே எங்களை வந்து சந்திக்கல பார்க்கல அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அதனால வந்து என்னால் நிச்சயமாக பண்ண முடியும். அதே மாதிரி ஒரு வாக்குறுதி தரேன், ஒரு மாதத்துக்கு 1,05,000 ரூபா ஒரு சட்டமன்ற உறுப்பினருக்கு சம்பளம், வருடத்திற்கு 12,60,000 ரூபாய். இந்த 12,60,000 ஒரு அறக்கட்டளை தொடங்கி அந்த அறக்கட்டளையின் வாயிலாக அந்த ஆண்டு கல்லூரி பள்ளிகளுக்கு செல்லக்கூடிய ஏழை எளிய மாணவர்களுக்கு அதை கல்வி உதவித்தொகையாகவும், இன்னும் வேற உதவி என்னன்னா, நிறைய ஏழ்மையான குடும்பத்தில் விளையாட்டு திறன் மிக்க வீரர்கள் இருப்பாங்க. ஆனால் அவங்க மேல்நிலைக்கு போகும்பொழுது அவங்களுக்கு பணம் ஒரு தடையாக இருக்கும். அதனால அவங்க மேலே போக முடியாமல் இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு விளையாட்டு வீரர்களுக்கு என்னுடைய அந்த சம்பளத்தை உதவியாக தரப்போறேன்.
ஆனால் நம்ம அந்த தேர்தல் அறிக்கை என்ன மாதிரிண்ணே இருக்குண்ணே?
நான் தேர்தல் அறிக்கையெல்லாம் தனியாக இல்லை, ஒரே ஒரு தான், நான் தான் ஒற்றை வரியில் சொல்றேன். நான் வெற்றி பெற்றால் karur சட்டமன்ற தொகுதியில அடிப்படை வசதிகளை நிறைவேற்றி தருவேன். அதே மாதிரி தாந்தோணி பகுதிக்கு பாதாள சாக்கடை திட்டம் இல்லாமல் இருக்கு. நிச்சயமா அந்த பாதாள சாக்கடை திட்டத்தை கொண்டு வந்து இங்க இருக்க வடிகால்களில் இருக்க பிரச்சனையை தீர்த்து கொடுப்பேன் கண்டிப்பா. இப்ப வந்து வீடு வீடாக வந்து தாந்தோணி பகுதியில் பண்ணிட்டு இருக்கேன். 23ஆம் தேதிக்கு பிறகு என்னோட பிரச்சாரம் இன்னும் தீவிரமாக இருக்கும்.